ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பதிவுல பார்க்கக்கூடிய தகவலானது உங்க அனைவருக்குமே ரொம்பவே பயனளிக்கக்கூடிய ஒரு தகவல் தாங்க. இன்னும் ஒரு சில நாட்களில் பிறக்க இருக்கக்கூடிய மார்ச் மாதத்துல எத்தகைய மகிமைகளானது நிறைந்திருக்கின்றது, மேலும் இந்த மாதத்துல கிரக அமைப்புகள் எல்லாம் எப்படி இருக்கு, கிரக அமைப்புகளின் மூலமாக நமக்கு நடைபெறக்கூடிய பலன்கள் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு தான் தெளிவாக தெரிஞ்சுக்க போறோம். குறிப்பா ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கான பலன்கள் தான் இந்த பதிவுல நம்ம தெளிவாகவே கொடுத்துருக்கோம். உங்களுடைய வாழ்க்கையில பண வரவுகள் எப்படி இருக்கும், தொழில் வியாபாரம் எப்படி இருக்க போகுது, கல்வி, குடும்ப நிலை எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகத்துவம் நிறைந்த மாசி மாதமானது தமிழ் மாதங்களான மாசியும் பங்குனியும் இணைந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்துல சூரிய பகவான் கும்ப ராசியிலும் மீன ராசியிலும் பயணம் செய்வார். மேலும் இந்த மாதம் ஒரு சில கிரக அமைப்புகளும் மாற்றம் பெறப்போகுதுங்க. அந்த வகையில ரிஷபராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான தாக்கங்களானது ஏற்பட போகுது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோம். நீங்க நினைத்த காரியங்கள் நிறைவேறுமா, உங்களுக்கு அதிர்ஷ்டமானது கிடைக்குமா, வேலையில ஏதாவது மாற்றம் ஏற்படுமா அப்படின்ற நிறைய முக்கியமான தகவல்களை எல்லாம் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாம முழுமையாக பாருங்க.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில நடைபெறக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களுக்கும் அடிப்படை அப்படின்னு பார்த்தோம்னா கிரக அமைப்புகள் தாங்க. இந்த கிரகங்கள் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு கிரகத்துக்கும் தனித்துவமான நாட்களும் மற்றும் குணாதிசயங்களும் காணப்படும். அந்த வகையில் மார்ச் மாதமாகிய வரக்கூடிய மாதத்தில் கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா புதன், சுக்கிரன், செவ்வாய் மற்றும் சூரிய பகவான் போன்ற கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் பெயர்ச்சியாக இருக்காங்க. இதனோடு சனி பகவானுடைய உதயமும் இந்த மாதத்தில் நடக்க இருக்குங்க. இப்படிப்பட்ட கிரக அமைப்புகளின் காரணமாக பல கிரகங்களுடைய மாற்றங்களால் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கப்பெற சாதகமான பலன்கள் என்ன அப்படின்னு தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது மார்ச் மாதம் 7ஆம் தேதி புதன் பகவான் மீன ராசியில மாற்றம் பெறாரு. அதே போல மார்ச் 7ஆம் தேதி சுக்கிர பகவான் கும்பராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. மார்ச் மாதம் 14ஆம் தேதி சூரிய பகவான் மீன ராசிக்கும், மார்ச் 15ஆம் தேதி செவ்வாய் பகவான் கும்பத்துல சனி பகவானோடு சேர்ந்து காணப்பட போறாரு. மார்ச் 26ஆம் தேதி மேச ராசிக்கு புதன் பெயர்ச்சியும், மார்ச் மாதம் 31ஆம் தேதி சுக்கிர பகவான் மீன ராசிக்கும் மாற்றம் பெறுகிறார். இந்த அமைப்பின் மூலமா ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு தாங்க இப்ப நம்ம பார்க்க போறோம். சூரிய பகவான் 6வது இடத்துல சஞ்சரிக்கிறாரு. இப்படி 6வது இடத்துல இவர் சஞ்சரிக்கக்கூடிய மாதத்துல ஒரு சில மோசமான விஷயங்கள் உங்களுக்கு நடக்குங்க.
என்னதான் உங்களுக்கு மோசமான விஷயங்கள் நடந்தாலுமே கூட பல விதத்துல உங்களுக்கு சாதகமான பலன்களும் வந்து கிடைக்க போகுது. அப்படி என்ன சாதகமான பலன்கள் ரிஷபராசி நேயர்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் ரிஷபராசி நேயராக இருக்கீங்கன்னா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே உங்களுடைய குடும்பத்தில் யாருக்காவது ரிஷபராசியானது காணப்படுது அப்படின்னா அவங்களுடைய பெயர் மற்றும் ராசியை வந்து மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. பொதுவாகவே நல்ல எண்ணங்களை மனதில் வளர்த்து புகழ்பணி செய்திடக்கூடிய ஆற்றல் மிக்கவங்க தாங்க ரிஷபராசி நேயர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் ரொம்பவே ஒளி நிறைந்த மாதமாக காணப்படும். இந்த மாதம் ஒளி நிறைந்த சிந்தனையோடு சேர்ந்து தேஜஸ் நிறைந்த உடல் அமைப்பும் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. புகழை வந்து அடைய வேண்டும் அப்படின்ற ஒரே நோக்கத்திற்காக நீங்கள் எந்த ஒரு செயலையும் வந்து செய்வீங்க. செய்யக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படும். திருமணமாகி பல ஆண்டு காலமாக குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியமானது ஏற்படக்கூடிய அமைப்பு காணப்படுதுங்க. அனுகூலமான பலன்கள் எல்லாம் எதிர்பார்க்கலாம். தெய்வ அருளானது உங்களுக்கு பரிபூர்ணமாகவே கிடைக்குங்க. சுகமான வாழ்க்கையோடு வாழ போறீங்க ஒரு அற்புதமான இந்த காலகட்டத்தில். பெண்களிடம் மட்டும் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல நீங்க ரொம்பவே வந்து ஜாக்கிரதையா இருக்கணும். முடிந்த அளவுக்கு அவற்றை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமையானது பலப்பட்டு காணப்படும். ஆன்மீகம் தொடர்பான வழிபாடுகளில் புதிய புதிய ஈர்ப்பானது உங்களுக்கு கிடைக்கும். சொல்லப்போனால் தெய்வீகத்தினுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். ஆரோக்கியமான உடலும் ஆயுள் பலமும் வந்து உங்களுக்கு உருவாக போகுது. தந்தை வழி சொத்துக்களானது நிறைய பெருகி உங்களுக்கு நிறைய வழிமுறைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். புதிதாக நீங்கள் தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதற்காக இந்த சொத்துக்கள் உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குங்க. உணவு பழக்க வழக்கங்களில் மட்டும் நீங்கள் கட்டுப்பாடோடு இருப்பது அவசியம். உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு எல்லாம் பதிலளிக்க முடியாமல் தவிக்கக்கூடிய ஒரு விதமான சூழ்நிலையானது உங்களுக்கு ஏற்படும். மேலதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு இந்த டைம்ல கிடைக்குங்க. உடன் வேலை செய்யக்கூடியவங்களோட கொஞ்சம் மட்டும் அனுசரணையாக நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை எல்லாம் எதிர்பார்க்கலாம். காலம் மட்டும் தாழ்த்தாம உணவு சாப்பிடுவதற்கு மட்டும் முயற்சி செய்துக்கோங்க. ஏன்னா உடல் நலம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்மளுடைய உடல் நலமானது நன்றாக இருந்தால் தான் நம்மளுடைய ஒரு தொழிலோ வேலையோ வந்து சரியாக செய்ய முடியும். அதனால் சரியான டைமுக்கு வந்து சாப்பிட்டுக்கோங்க. தொழிலதிபர்களை பொறுத்த வரைக்கும் வெகு தூரத்திலிருந்து வரக்கூடிய ஒரு சில நபர்களால் உங்களுக்கு தவிர்க்க முடியாத செலவினங்களானது ஏற்படலாம். தொழிலில் நல்ல வளர்ச்சியானது உங்களுக்கு இந்த டைம் ஏற்படுங்க. மேலும் ரிஷபராசியை உடைய அன்பர்களே, தொழிற்பயிற்சிகளை எல்லாம் நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாகவும் பலம் கொடுக்கக்கூடிய வகையிலும் இருக்குங்க. அதனால எந்த ஒரு தொழிலும் வந்து தெரியாது அப்படின்னு சொல்லாமல் ஏதாவது ஒரு வகையில் வந்து கற்றுக்கிறதுக்கு முயற்சி செய்துக்கோங்க.
அண்ணன் அக்கா குடும்பத்திற்கு அப்படின்னு தேவையான உதவிகளை எல்லாம் செய்து மகிழக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக காணப்படுதுங்க. நல்ல நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். வேலையில்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைப்பதற்கும் வாய்ப்பு உண்டு. பெண்களை பொறுத்த வரைக்கும் அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் பணிபுரியக்கூடிய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு சந்தோஷங்களானது ஏற்பட போகுது. இவர்கள் குடும்ப உறவுகள் மற்றும் பிணைப்புகளை எல்லாம் வலுப்பெற வந்து செய்வாங்க. நகை அணிந்து கொண்டு வெளியிடங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அந்த டைமில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து போயிட்டு வாங்க. நிறைய நகை அணிந்து கொண்டு தனியாக செல்வதை வந்து முற்றிலுமாக தவிர்த்துக்கோங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு புதிய புதிய ஒப்பந்தங்களை எல்லாம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். எந்த ஒரு ஒப்பந்தங்களை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னாலும் ரொம்பவே கவனத்தோடு வந்து ஏற்றுக்கோங்க. வெளிநாட்டு பயணங்கள் அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக வந்து அமைய போகுதுங்க. நல்ல முடிவுகளை எல்லாம் கலந்தாலோசித்து எடுங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் அரசு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கையெழுத்திடும் பொழுது ரொம்பவே கவனத்தோடு இருக்க வேண்டும். வீடு, மனை, வாகன விஷயங்கள்ல எல்லாம் ஒப்பந்தங்களில் உங்களுக்கு நல்ல முடிவுகள் வந்து கிடைக்கும். மற்ற விஷயங்கள் சாதகமான சூழ்நிலையில வந்து காணப்படும். முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய தருணமும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குங்க. அப்படி நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகளை எல்லாம் தேடிக் கொடுக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில மிகப்பெரிய மாற்றங்களானது உருவாகுங்க. மேலும் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான பலன்கள் எல்லாம் அடையணும் அப்படின்னா பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய சுவாமிக்கு நீங்கள் துளசி மாலையை வந்து வாங்கி கொடுங்க. அம்பாளுக்கு வெண்மையான மலர்களாலான மாலையும் வந்து சாத்தி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய துன்பங்கள் அனைத்தும் விலகி இன்பமானது ஏற்படும். மேலும் இந்த மாதத்தில் ரிஷபராசி நேயர்களுக்கு வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டில் ஏதாவது சொத்து வாங்குறதுக்கான அமைப்பு கூட காணப்படுங்க. மேலும் வெளிநாட்டில் படிக்க நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அதனால் இது வரைக்கும் வெளிநாட்டில் போய் படிக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த டைம் வந்து இன்னும் கூடுதலான முயற்சிகளை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். வருமானம் உயர்வதற்கு நல்ல ஒரு அமைப்பாகவே காணப்படுதுங்க. தொழில்துறை பயணங்களால் மிகப்பெரிய அதிர்ஷ்டமான பலன்களை எல்லாம் கண்டிப்பாக உங்களால் பெற முடியும். மேலும் உங்களுடைய வேலையில புதிய இடமாற்றங்களை பெறுவதற்கும் நிறைய வாய்ப்பு காணப்படுது. அதாவது உங்களுடைய வேலையில வெற்றியை ருசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமானது காணப்பட போகுதுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக உயர் பதவியும் வந்து அடைய முடியும். வியாபாரத்துல அதிக வாய்ப்புகளும் அதிக லாபங்களும் உங்களுக்கு உண்டு. வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். சொல்லப்போனால் இந்த டைம்ல நீங்க பணத்தை அதிகமாக சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நீங்க எடுக்கக்கூடிய கடினமான முயற்சிகள் உங்களுக்கு நிறைய நல்ல பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய அன்பும் ஆதரவும் இந்த டைம் உங்களுக்கு கிடைக்குங்க. அதாவது காதல் பெருகி இல்லறமானது ருசிக்கும்.
மேலும் இந்த மாதம் உங்களுடைய அனைத்து விதமான செயல்பாடுகளும் புத்துணர்ச்சியோடு அமைய போகுது. மொத்தத்தில் ரிஷபராசி நேயர்கள் இந்த மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் முழுவதுமாக நேர்மறை ஆற்றலோடே வந்து இருப்பீங்க. அதனால் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு வெற்றிகளை மட்டுமே ஏற்படுத்தி கொடுக்கும். இது போன்ற ரொம்பவே சுவாரஸ்யமான பலன்களை தாங்க ரிஷபராசி நேயர்கள் இந்த மார்ச் மாதத்தில் அடைய போகிறீங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான காலகட்டங்களில் கிடைக்கக்கூடிய அரிய வாய்ப்புகளை எல்லாம் நீங்கள் தவற விடாமல் பயன்படுத்திக்கோங்க. வாழ்க்கையில் சிறந்து வருவதற்கு இது முற்றிலும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த ஒரு பதிவின் மூலமாக ரிஷபராசி நேயர்கள் மார்ச் மாதத்தில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போறீங்க அப்படின்றத பற்றி நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா தவறாமல் வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய சந்திராஷ்டம தினங்களாக மார்ச் மாதம் 15ஆம் தேதி மற்றும் 16ஆம் தேதி காணப்படுது. அன்றைய தினத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருந்துக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.